எனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்றேன் தெலுங்கானா அங்க வந்து ஜாதிவாரி கணக்கு நடத்தி முடிச்சிட்டாங்க பீகார் மாநிலத்துல ஜாதிவாரி கணக்கு நடத்தி முடிச்சிட்டேன் கர்நாடகாவில நடத்தி முடிச்சிட்டாங்க ஆந்திராவில நடத்திட்டு இருக்காங்க ஒரிசால நடத்திட்டு இருக்காங்க யாருக்கு நடத்திட்டு இருக்காங்க எந்த அடிப்படையில நடத்துறாங்க அவங்கள இந்திய சட்டம் தேர்ட்டி சிக்ஸ் லேக் டூ தௌசண்ட் எயிட் படி அவங்க நடத்திருக்கிறாங்க சர்வே நடத்தியிருக்காங்க ஏன் தமிழ்நாட்டில நடத்த முடியாது என்ன அதிகாரம் இல்ல யாருக்கு அதிகாரம் இல்ல ஒரு முதலமைச்சருக்கு அதிகாரம் இருக்கு தமிழ்நாடு அரசுக்கு அதிகாரம் இருக்கு அந்த அதிகாரம் இருந்தும் எனக்கு இல்லன்னு சொல்றது என்ன வேற என்ன கோழைத்தனம் தான் அது இல்ல சார் அதுக்குதான் நீங்க வந்து வழக்குக்கு பயந்துட்டு தான் அந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு இதுக்கும் வழக்கு என்ன சம்பந்தம் இருக்கு மத்திய அரசு இதுக்கும் வழக்கு என்ன சம்பந்தம் இருக்கு மத்திய அரசுக்கு இது என்ன இருக்கு இப்ப தெலுங்கானா மத்திய அரசா பீகார் மத்திய அரசா அப்ப அந்த மாநிலங்களுக்கு இருக்கிற அதிகாரம் தமிழ்நாடு இல்லையா என்ன தமிழ்நாடு ஜப்பான்ல இருக்குதா இல்ல சைனாவில தமிழ்நாட்டுல இது இந்தியாவில் தானே இருக்கு

தொடர்ந்து வந்து திமுக வந்து அனைத்து தேர்தலையும் அவங்களை எதிர்க்கக்கூடிய கட்சிகளை இணைந்து தேர்தலை பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கணும் திமுக வந்து கோழைத்தனமா இருக்க சொல்லுவீங்க இன்னைக்கு வந்து அதுக்கு பாபு வந்து நினைக்கிற சாதனை உன்னுடைய சுத்தமான பள்ளி பெயர் சுத்தமான பள்ளி